வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம இன்னொரு கிட்னி பேஷண்ட் பற்றி பேச வந்திருக்கோம். நம்ம பாரத் ஹோமியோபதிக்லேருந்து மெடிசன் சாப்பிட்டு அவங்க சரியாயின்னு வராங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பேஷண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முனிராஜு. அவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் ஆகுது. அதே மாதிரி இந்த பேஷண்ட்டுக்கு நம்ம கிட்ட மெடிசன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிரியேட்டின் லெவல் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பேஷண்ட்டுக்கு இப்போ மெடிசன் சாப்பிட்டு ஒன்றரை மாசத்துல கிரியேட்டின் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், யூரியா லெவல் கூட அவங்களுக்கு வந்து ஒன் தேர்ட்டி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒன்றரை மாதம் மெடிசன் சாப்பிட்டுன்னு இருக்கும் போதே அவங்களுக்கு யூரியா லெவல் நூற்றி எட்டு வந்திருக்கு, சரிங்களா? அதே மாதிரி இப்போது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்னதுன்னா நம்ம பாடிக்குள்ளே ஓடுற பிளட் செல்ஸ், பிளட்டு அவங்களுக்கு பிளட் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, பத்து புள்ளி மூணு தான் இருந்துச்சு. இப்போ நம்மக்கிட்ட மெடிசன் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அந்த மெடிசன் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பிளட் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபோர் வந்திருக்கு. இதுவும் ரொம்ப நல்ல விஷயம் தான், அவங்களுக்கு சரியாயின்னு வருது. அதே மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருந்துச்சு அவங்களுக்கு. அந்த சிம்டம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. லெக் பெயின் இருந்துச்சு, பேக் பெயின் இருந்துச்சு, லெக் ஸ்வெல்லிங் இருந்துச்சு, அதே மாதிரி ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருந்துச்சு, யூரின் வந்து அவுட்புட் சுத்தமாக இல்லை, வெறும் சொட்டு சொட்டாக தான் யூரின் வந்து இருந்துச்சு. அது எல்லா சிம்டம்ஸ் கூட இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு சிம்டமேட்டிக்காக. அதே மாதிரி மெயினாக கிரியேட்டின் லெவல், யூரியா லெவல் அது கூட அவங்களுக்கு கம்மி ஆயின்னு வருது. ஸோ அதே மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, நீங்களும் எதிர்பார்க்கலாம். வாங்க நம்ம வந்து அவங்ககிட்டயே டைரெக்டாக பேசலாம்.
என் பெயர் முனிராஜ். நான் ஒரு மாத காலமாக பாரத் ஹோமியோபதியில் மருத்துவம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய கிரேட்டினைன் அளவு ஒரு மாதத்திற்கு முன்பு எட்டு புள்ளி ஐந்து இருந்தது. தற்போது ஐந்து புள்ளி ஐந்து உள்ளது. யூரியா நூறு நூற்றி முப்பது இருந்தது. தற்போது நூறு புள்ளி எட்டு உள்ளது. ஹெச்பி பன்னெண்டு புள்ளி நான்கு உள்ளது. நன்றி பாரத் ஹோமியோபதிக்கு.